வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போதிமைண்ட் ரெய்க்கிலேருந்து ஈஸ்வரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிற சிம்பிள் வந்து ஜோனார் சிம்பிள். ஜோனார் சிம்பிள் வந்து சாய்பாபாவால் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது cellular healing, D N A healing, past life karma healing எல்லாமே பண்ணக்கூடியது. ரொம்ப ஆழமாக இறங்கி ஒரு விஷயங்களை ஹீல் பண்ணணும் அப்படின்னா அது இதுக்கு இதை யூஸ் பண்ணுவோம். இது மட்டும் இல்லாமல் இது spiritual and emotional level anaesthesia மாதிரி ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் டிஎன்ஏ வழியாக கடத்தப்படுற ரிப்பீட்டட் பேட்டர்ன்ஸான கர்மாஸ், அதாவது நம்ம ஆன்செஸ்ட்ரல் கர்மாஸ் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த கர்மாஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ரிலீஸ் பண்றதுக்கு இந்த சிம்பிள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ஆக்ட் ஆகும். இது கருணா ரேக்கில யூஸ் பண்ற சிம்பிள். நான் சொல்லிக் கொடுக்குற சிம்பிள்ஸ் எல்லாம் மிக்சடா தான் சொல்லிக் கொடுப்பேன். அந்தந்த நிலைகள்ல உங்களுக்கு எந்த சிம்பிள் ரொம்ப எஃபெக்டிவா இருக்குமோ அப்படிதான் சொல்லிக் கொடுக்க போறேன். ஸோ இது வந்து கருணா ஹீலிங்ல யூஸ் பண்ற இந்த சிம்பிள். இதை நான் அட்டைன்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு கொடுத்துருவேன். இதோட யூசஸ் என்ன அதெல்லாம்ங்கிறத வர்ற பதிவுகள்ல வீடியோஸ்ல நான் போடுறேன். இப்போ எப்படி வரேன்னு கத்துக்கோங்க.